அதை தாண்டி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுறது நவம்பர் 21ஆம் தேதி அண்ணன் சீமான் நடத்த இருக்கிற கடலம்மா மாநாடு. தூத்துக்குடியில் இந்த மாநாடை அண்ணன் சீமான் நடத்த இருக்கிறார். கடல்லையே மேடை போட்டு முழங்க இருக்கிறார். தூத்துக்குடிங்கிறது நாம் தமிழர் கட்சி அதிகமாக செல்வாக்கு பெற்ற ஒரு தொகுதி. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் சீமானுக்கு அடுத்தபடியாக அதிகமான வாக்குகளை வாங்கி குவித்த தொகுதி. அந்த தொகுதியில் வேல்ராஜ் அவர்கள் போட்டியிட்டு இருந்தாரு. அந்த தொகுதியில கடலம்மா மாநாடை அண்ணன் சீமான் போட இருக்கிறார். இந்த மாநாட்டில் பிஜேபி, திமுகன்னு பாரபட்சம் பார்க்காம இந்த திராவிட தேசிய கட்சிகளை வெளுத்து வாங்க இருக்கிறார். கடல் அப்படின்னு வந்துட்டாலே துறைமுகத்துக்காக கடலினுடைய பரப்பை அள்ளி கொடுத்த அந்த மோடியவும் அதானி குரூப்பையும் கண்டிப்பா போட்டு தாக்குவாரு. கச்சத்தீவை எடுத்து கொடுத்து கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்த அந்த திமுகவை கட்டுமர கலைஞர் வகையறாவை கண்டிப்பா பிரிச்சு வேவாரு. மேலும் இந்த கடலம்மா மாநாடுங்கிறது மிக முக்கியமா மீனவர்களுக்கான மாநாடா பார்க்கப்படுது. மீனவர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக அண்ணன் சீமான் மட்டும்தான் இருக்கிறாரு. மீனவர்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய ஆதரவு அண்ணன் சீமானுக்கு இருக்கு. இந்த கடலம்மா மாநாடுக்கு பிறகு மேலும் அந்த ஆதரவு இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியில மீனவர்களுக்கான மிக முக்கிய பிரதிநிதியா நாம் தமிழர் கட்சியில இருந்தவங்க காளியம்மாள் அவர்கள். இப்ப இந்த கடலம்மா மாநாடுக்கு காளியம்மாள் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதாகவும், காளியம்மாள் அவர்கள் இந்த மாநாட்டுக்கு வர இருக்கிறதாகவும், தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினோடு உடன்பாடு ஏற்பட்டு சமரசம் ஏற்பட்டு மீண்டும் நாம் தமிழர் கட்சியில காளியம்மாள் பயணிக்கலாம் இந்த மாநாட்டுக்கு பிறகு, அப்படிப்பட்ட தகவல்களும் நமக்கு கிடைக்குது.